உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கில் இன்றிரவுடன் அதிகரிக்கும் கனமழை, வெளியான தகவல். அனே பிளீஸ் என கெஞ்ச வேண்டாம், அனுரவுக்கு சஜித் அறிவுரை. சில பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம், விடுக்கப்பட்ட முக்கிய எச்சரிக்கை. மோசமான வானிலையால் 1 லட்சம் மாணவர்கள் பாதிப்பு. அமெரிக்க விமானப்படை வீரர்கள் இலங்கை களத்தில்.
இனி விரிவான செய்திகள்.
வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்றிரவு முதல் மழையுடன் கூடிய காலநிலை அதிகரிக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். பிற்பகல் 1 மணிக்கு பிறகு தீவின் பிற பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை நேரங்களில் பனிமூட்டமான நிலை நிலவும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. நிவாரணம் மற்றும் மீள்கட்டுமான பணிகளை அனே பிளீஸ் என கெஞ்சிக் கொண்டிருக்காமல் அரசாங்கம் விரைவுபடுத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அண்மையில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சஜித் பிரேமதாச பதிலளிக்க எழுந்த தருணத்தில் அனே பிளீஸ் என்று கூறியது தொடர்பாக அவர் இவ்வாறு விமர்சித்தார். இந்த சம்பவம் கடந்த வாரம் நாடாளுமன்றில் இடம்பெற்றதாகவும் அவர் நினைவூட்டினார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்ததன் பின்னர் ஊடகவியலாளருக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறினார். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தம் மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்பதையும் அவர் மீண்டும் வலியுறுத்தினார். அனர்த்தம் ஏற்பட்ட பகுதிகளுக்கு செல்வது மிகவும் ஆபத்தானது என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். இந்த நீர் பலத்த நீரோட்டத்துடன் பாய்வதால் பொதுமக்கள் குளிப்பதையோ அல்லது வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாகவும் ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் 117 என்ற தொலைபேசி எண்ணை அழைத்து பேரிடர் மேலாண்மை மையத்திற்கு தெரிவிக்குமாறும் அவர் கூறினார். அதிக மழைப்பொழிவு காரணமாக மண் நிரம்பியுள்ளதாக தெரிவித்துள்ள அவர் தொடர்ந்து விழிப்புணர்வு தேவை, எனவே சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டால் உடனடியாக வெளியேறுமாறு பொதுமக்களுக்கும் அவர் அறிவுறுத்தினார். இந்தியா மற்றும் பாகிஸ்தானை சேர்ந்த நிவாரணக் குழுக்கள் செய்து வரும் பணிகளை பாராட்டியதோடு அவர்களுக்கு தனது நன்றியையும் தெரிவித்துள்ளார். நாட்டின் 9 மாகாணங்களிலும் கிட்டத்தட்ட 1000 பாடசாலைகள் மோசமான வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவா தெரிவித்துள்ளார். ஏதோ ஒரு வகையில் சுமார் 1 லட்சம் மாணவர்களும் பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் டிசம்பர் 16 அன்று பேரிடரால் கடுமையாக பாதிக்கப்படாத பகுதிகளில் உள்ள பாடசாலைகளை மீண்டும் திறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எந்தெந்த பகுதிகள் மற்றும் எந்தெந்த பாடசாலைகள் மீண்டும் திறக்கப்படும் என்பது குறித்து இன்று அல்லது நாளை அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் மீண்டும் திறக்கப்பட்டவுடன் ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சைகளை 2026 ஜனவரியில் நடத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பாதிப்பை ஏற்படுத்திய சூறாவளியின் பின்னரான மீட்பு நடவடிக்கைக்கு ஆதரவாக விமான போக்குவரத்து திறனை வழங்க அமெரிக்க விமானப்படை 36வது தற்செயல் மீட்புக் குழுவை சேர்ந்த 2 C-30J super Hercules மற்றும் விமானப்படை வீரர்கள் இலங்கை வந்துள்ளனர். அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜோலி சங் மற்றும் இலங்கையின் துணை பாதுகாப்பு அமைச்சர் KP Aruna Jayasekara ஆகியோர் இந்த அமெரிக்க குழுவை வரவேற்றனர். இந்த நிலையில் அமெரிக்க விமானப்படை வீரர்கள் இலங்கை அனர்த்த முகாமைத்துவ மையத்தினால் அடையாளம் காணப்பட்ட பகுதிகளுக்கு உடனடி போக்குவரத்து மற்றும் தளபாட ஆதரவை வழங்குவார்கள் என்று அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் வேண்டுகோளை தொடர்ந்து இந்த விமானங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கில் இன்றிரவுடன் அதிகரிக்கும் கனமழை, வெளியான தகவல். அனே பிளீஸ் என கெஞ்ச வேண்டாம், அநுரவுக்கு சஜித் அறிவுரை. சில பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம், விடுக்கப்பட்ட முக்கிய எச்சரிக்கை. மோசமான வானிலையால் 1 லட்சம் மாணவர்கள் பாதிப்பு. அமெரிக்க விமானப்படை வீரர்கள் இலங்கை களத்தில். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.